ஓம் ஸ்ரீ குருவே சரணம். குருவே போற்றி. இன்னைக்கு நம்ம காணொலியில் என்ன பதிவு நம்ம பார்க்க போகிறோம்னா, திருமணம் ஆன பெண்கள், அதாவது வாழாமல் இருக்கும் பெண்களுக்கு ஒரு எளிமையான முறையில் எழுதி கட்டும் முறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஏதோ ஒரு காரணத்தினால, சந்தர்ப்ப சூழ்நிலையினால், சின்ன சின்ன சண்டை சச்சரவுனால வந்து குடும்பத்தை விட்டு, பிள்ளைகளை விட்டு, கணவரை விட்டு பிரிந்து தனிப்பட்ட முறையில் வாழ்ந்து கொண்டு இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா பெற்றவங்களோடு இருப்பாங்க. அப்படி இருக்கிற பெண்களுக்கு மீண்டும் கணவரோட பிள்ளைகளோட சேர்ந்து வாழ்கிறதுக்கு உண்டான ஒரு வழிமுறை தான் இப்போ நம்ம காணொலியில் பார்க்க போகிறோம். அதாவது பிள்ளைக்கு இந்தமாரி ஆயிடுச்சு, தனிப்பட்ட முறையில் இருக்கிறாங்க, அவங்கள மீண்டும் கணவரோடும் பிள்ளைகளோடும் குடும்பமாக சேர்ந்து வாழ வைக்கணும் அப்படி நினைக்கிற பெற்றோர்களுக்கு இது ஒரு வழிமுறை. இதை வந்து பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக இது வந்து செயல்படும். அதுக்கு உண்டான வசிய மூலிகை எந்திரம் இருக்குது. அந்த வசிய மூலிகைக்கு முறையாக காப்பு கட்டி சாப நிவர்த்தி செஞ்சு அந்த எந்திரத்துக்கும் பூஜை செஞ்சு இதை ரெண்டையும் சேர்த்து ஒரு வெள்ளி தாயத்தில் அதில் ரெண்டுத்தையும் அடைச்சி பூஜை பண்ணி இந்தமாரி வாழாமல் இருக்கிற பெண்களுக்கு அதை வந்து நம்ம கட்டி விடலாம். அவங்க அன்றாடம் பயன்படுத்துகிற ஆபரணங்கள்லேயே நம்ம அதை கட்டி விடலாம். அப்படி கட்டி விடும்போது நாளடைவில் அந்த தனிப்பட்ட முறையில் இருக்கிற அந்த வாழ்க்கையோட சிந்தனைகளை வந்து மாற்றி மீண்டும் கணவரோட பிள்ளைகளோட ஒரு குடும்பமாக சேர்ந்து வாழ வேண்டும். இந்த சமுதாயத்தில் மீண்டும் கணவரோட பிள்ளைகளோட குடும்பத்தோட ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை உருவாக்கும். இது வந்து பெற்றோர்கள் இந்தமாரி பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு பிள்ளைகளுக்கு இதை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்க. இது பயன்படுத்தி பாருங்கள். இது நம்ம முன்னோர்கள் மிக எளிமையான முறையில் நமக்கு இதை வந்து வகுத்து கொடுத்துருக்குறாங்க. இது கண்டிப்பாக செயல்படும். எல்லாம் நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.